நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
பிரதமர் மோடியின் கானா பயணம் குறித்து பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் முன்வைத்த விமர்சனத்திற்கு மத்திய வெளியுறவுத்துறை மறைமுகமாக பதிலளித்திருந்தது. ஆனால் பகவந்த் மான் அதே விமர்சனத்தை பஞ்சாப் சட்டமன்றத்தில் மீண்டும் கூறியுள்ளார். சட்டமன்றத்தில் பேசிய அவர், பிரதமர் மோடி தனது விமான பயணத்தின் போது கீழே பார்த்து அது எந்த நாடு என்று கேட்பார். பிறகு ஒரு மணி நேரம் தாமதமாக செல்லலாம் என்று கூறிவிட்டு அங்கே தரையிறங்குவார். ஏனெனில் அவர் பிரதமர், அவர் எங்கு வேண்டுமானாலும் தரையிறங்குவார். அப்படித்தான் அவர் பாகிஸ்தானிலும் தரையிறங்கினார். அங்கு பிரியாணி சாப்பிட்டுவிட்டு திரும்பி வந்தார். ஆனால் நம்மால் பாகிஸ்தானுக்கு செல்ல முடியாது என்று கூறியுள்ளார். கடந்த 2015ஆம் ஆண்டு பிரதமர் மோடி அப்போதைய பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப்பை சந்திக்க பாகிஸ்தானிற்கு திடீர் பயணம் மேற்கொண்டதை பகவந்த் மான் சுட்டிக்காட்டியுள்ளார். 2015ஆம் ஆண்டு ரஷ்யாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் மோடி அங்கிருந்து திரும்பும் போது ஆப்கானிஸ்தானுக்கும் பின்னர் பாகிஸ்தானுக்கும் சென்றுவிட்டு நாடு திரும்பினார். இந்த பயணம் உலக நாடுகளை வியப்பிற்கு உள்ளாக்கியது கவனிக்கத்தக்கது.